உண்மையான வெற்றி என்பது என்ன என்பதை அல் குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு மிக தெளிவாக போதிக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வெற்றிகள் உண்மையாகவே வெற்றியாக இருந்தால் நாங்கள் நினைக்கின்ற இந்த அடுக்குமாடி வீடுகளும் சொகுசான வாகனமும் ஆடம்பரமும் உண்மையாகவே இது வெற்றியாக இருக்கும் என்றால் ஆடம்பர வீடுகளுக்குள் நிம்மதி இருக்க வேண்டும். அழகான துணைவியை தேடிக்கொண்டவர்களுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்க வேண்டும். சொகுசான வாகனத்திலே செல்பவர் மன நிறைவோடு செல்ல வேண்டும். நிச்சயமாக இதையெல்லாம் எல்லோரிடத்திலும் காண முடியாமல் இருக்கிறது. அப்படி என்றால் இஸ்லாம் சொல்லுகின்ற உண்மையான வெற்றி எது என்பதை நாம் பார்க்கிற பொழுது அல்லாஹு தாலா தெளிவாக சொல்கிறான், எங்களுடைய இறுதி வெற்றி, எங்களுடைய அல்டிமேட் கோல் is ஜன்னா, சொர்க்கம். அல்லாஹ் குர்ஆனிலே சூரத்துல் ஆல இம்ரான் நூற்றி எண்பது எண்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபமன் சுஹ்ஸிஹ அனின் நார், யார் நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு வஉத்ஹிலல் ஜன்னா, சுவர்க்கத்தில் நுழைவிக்கப்பட்டார்களோ ஃபகத் ஃபாஸ், அவர்தான் வெற்றி பெற்றவர். எங்களுடைய நீண்ட கால இலக்கு என்பது சொர்க்கமாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் உலகத்திலே வெற்றி எது? அல்லாஹ் கத் அஃப்லஹல் மூமினூன் என்று தானே சொன்னான். மூமின்கள் உலகத்திலும் வெற்றி பெறுவார்கள், மறுமையிலும் வெற்றி பெறுவார்கள். எனவே மூமின்களுடைய பண்புக்கு உலகத்தில் கிடைக்கிற வெற்றி எது? மறுமையில் அந்த வெற்றி அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் உலகத்தில் நான் ஏற்கனவே சொன்ன நாம் வெற்றி என்று கருதுகிறோமே இந்த நபர்கள் எல்லோரும், அதே போல சாதாரண மனிதர்களும் தேடுகின்ற ஒரு வெற்றி உள அமைதி, நிம்மதி, சந்தோஷம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், நீங்கள் சுவர்க்கம் கிடைக்க வேண்டும் என்றால் இல்லாமன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம், சம் அமைதியான பொருந்தி கொண்ட நிம்மதியான உள்ளத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து நீங்கள் வந்தால் தான் சுவர்க்கம். எனவே உலகத்தினுடைய வெற்றியும் மறுமையினை வெற்றியும் அல்லாஹ் தஆலா தொடர்புபடுத்தி வைத்திருக்கிறார். கோடீஸ்வரர்கள் கோடிக்கணக்கிலே செலவு செய்து நிம்மதியை தேடிச் செல்கிறார்கள். நிறைய செல்வந்தர்கள் பட்டம் பதவியில் இருப்பவர்கள் கோடிக்கணக்கிலே செலவு செய்து நிம்மதியை தேடுகிறார்கள். அல் குர்ஆன் அழகாக சொல்கிறது, உங்களுக்கு நிம்மதி வேண்டும் என்றால் உள்ளம் அமைதி பெற வேண்டும், வெற்றி வேண்டும் என்றால் உள்ளம் அமைதி பெற வேண்டும். அந்த உள அமைதியான் சொர்க்கத்தை தரும். தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், வெற்றி என்பது மறுமையில் சுவர்க்கம், இம்மையில் உள அமைதி. உள அமைதி அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அலா பி திக்ரில்லாஹி தத்மைனுல் குலூப். நீங்கள் உள்ளம் அமைதி பெற வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய நினைவோடு மட்டும்தான் அது நடக்கும். இந்த வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் நான் இந்த உலகத்திலே வெற்றி பெற்ற மனிதனாக இருக்க வேண்டும், மறுமையிலும் வெற்றி பெற்ற மனிதனாக இருக்க வேண்டும் என்றால் மூன்று பகுதிகளுக்குள் எங்களுடைய நடத்தை பாங்குகளை நாங்கள் வரையறுத்துக் கொள்ளலாம். ஆறு பண்புகள் இந்த சூறாவிலே சொல்லப்படுகின்றன. மூன்று பண்புகளுக்குள் எங்களுடைய நடத்தை பாங்குகளை நாங்கள் வரையறுத்துக் கொள்ள முடியும். அது அஃப்லஹல் முஃமினூன். இரண்டாவது அல்லாஹ் சொல்கிற வசனம், அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன்.
மூமின்கள் வெற்றி பெறுவார்களே, அந்த மூமின்களுடைய முதலாவது பண்பை அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் தங்களுடைய தொழுகையில் ஹுஷூ என்ற உள அமைதியோடு அவர்கள் தொழுவார்கள். அவர்களுடைய தொழுகையிலே ஹுஷூ இருக்கும், முதலாவது பண்பு. நான் மூணு பகுதி என்று சொன்னேன். மூன்று பகுதிகளை நாங்கள் அவதானித்தால் எங்களுடைய வெற்றியை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். ஒன்று, ஆன்மீக ரீதியாக எங்களை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, ஒழுக்க ரீதியான பண்பாடுள்ளவர்களாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, சமூகத்துக்கு செய்ய வேண்டிய அறப்பணிகளை நாங்கள் செய்ய வேண்டும். இந்த மூன்றையும் இந்த பதினோரு வசனங்களுக்குள் அல்லாஹ் தஆலா மாறி மாறி சொல்கிறார். அதிலே முதலாவது வசனம் ஆன்மீகத்தை ஒரு அதிகமாக வலியுறுத்தி சொல்கிறது. அவர்கள் மூமின்கள் வெற்றி பெறுவார்கள். சூரத்துல் ஹஜ்ஜிலே அல்லாஹ் சொன்னான், அவர்கள் தொழுவார்கள். நாங்கள் எல்லாம் தொழுகிறோம், எல்லோரும் தொழுகிறார்கள், அவர்கள் முஸ்லிம்கள். மூமின்கள் என்றால் அவர்களுடைய தொழுகையிலே ஹுஷூ என்ற உள்ளச்சம் இருக்கும். ஹஸரத் ரசூலுல்லாஹ் ஒரு முறை பள்ளி வாயிலுக்குள் வருகிறார். ஒரு மனிதர் தொழுது கொண்டிருக்கிறார். நாங்களும் அதிகமாக பள்ளிகளுக்குள் பார்க்கிற ஒரு நிலைமைதான். ஒருவர் தாடியை சொரிந்து கொண்டு தாடியை சரி செய்து கொண்டு இருக்கிறார். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவருடைய உள்ளத்தில் குஷூ இருந்தால், இறைவன் பற்றி அச்சம் இருந்தால், நான் அல்லாஹ்வுக்கு முன்னால் தக்பீர் கட்டி இருக்கிறேன் என்ற எண்ணம் இவருடைய உள்ளத்திலே ஆழ பதிந்திருந்தால் இந்த தாடியை சரி செய்கின்ற வேலை இவர் செய்ய மாட்டார் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு தொழுகையில் நிறைய பார்க்கிறோமா இல்லையா? தக்பீர் கட்டியதற்கு பிறகுதான் ஆடைகளை சரி செய்து கொள்கிறோம், எங்களுடைய தொப்பியை சரியாக அணிந்து கொள்கிறோம், எங்களுடைய தாடியை சரி செய்து கொள்கிறோம். தொழுகையில் இது எங்களுடைய உள்ளச்சத்தை இல்லாமல் செய்யும். குஷு என்பதை இலகுவாக சொல்லலாம், இஹ்சான் என்று. நான் தக்பீர் கட்டிய உடனேயே எனது உள்ளத்தில் வர வேண்டும், அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தரா ஃபைல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக. நான் அல்லாஹ்வை பார்க்கவில்லை என்றாலும் நான் அல்லாஹ்வை பார்ப்பது போல தொழ வேண்டும். நான் அல்லாஹ்வை பார்க்கவில்லை என்றாலும் அந்த ரப்பு என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற உள்ள உணர்வு ஒரு மனிதனிடத்திலே வரும் என்றால் அதுதான் குஷுவாகும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சிலர் சிலர்கள் தொழுகின்ற பொழுது வானத்தை பார்த்து கொண்டிருப்பார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், எந்த என்ன கௌமன், ஒரு சமூகம் இப்படி வானத்தை பார்ப்பதை அவர்கள் விட வேண்டும், இல்லை என்றால் அவர்களுடைய கண்களுடைய பார்வை பறிக்கப்படட்டும் என்று சொன்னார்கள். நாங்கள் தொழுகின்ற பொழுது என்னுடைய பார்வை சுஜூதை நோக்கியதாக இருக்க வேண்டும். இன்றைக்கு சமூகத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கவலையான விஷயம்தான், தொழுகிறோம், ஆனால் எப்படி தொழுகிறோம் என்று தெரியாது. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சல்லு கமா ரஅய்துமுனி உஸல்லி, என்னை எப்படி தொழ கண்டீர்களோ அப்படி தொழுங்கள். ரெண்டு பகுதி இருக்கிறது. இந்த இந்த ஹதீதை நாங்கள் பெரும்பாலும் எங்க நடைமுறைப்படுத்துகிறோம் என்றால் தொழுகையினுடைய வெளிக்காரணிகளின் மீது நிறையவே நடைமுறைப்படுத்துகிறோம். எப்படி தக்பீர் கட்ட வேண்டும், அத்தஹியாத்திலே விரலை செய்ய வேண்டுமா இல்லையா, என்ன எப்படி நிற்க வேண்டும், எல்லாவற்றையும் பார்க்கப்பட வேண்டும். ஃபிக்ஹு ஸலா கட்டாயம் படிக்க வேண்டும், அது வேறு விடயம்.
ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு பகுதியை விட்டு விட்டோம். ரசூலுல்லாஹ் எப்படி தொழுதார்கள், எங்கு தக்பீர் கட்டினார்கள், எப்படி இருந்தார்கள் என்பதை எல்லாம் தாண்டி நபிகளாருடைய குஷு எப்படி இருந்தது, ரசூலுல்லாஹ் தொழும்போது தனது உள்ளத்தை எப்படி வைத்திருந்தார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்வார்கள், லா தஸ்அல் அன் ஹுஸ்னிஹின்ன வ தூலிஹின்ன. ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகைகளின் ரகாத்துகளுடைய அழகையும் நீளத்தையும் நீ கேட்க வேண்டாம் என்று சொல்வார்கள். அவ்வளவு அழகாக ரசூலுல்லாஹ் தொழுவார்கள். தொழுகைக்கு நின்றால் ஒரு அடியான், நான் ஒரு அடிமை, எனக்கு நான் அல்லாஹுக்கு முன்னால் நிற்கிறேன் என்ற உள்ளத்திலே அந்த உணர்வு வர வேண்டும். இந்த குஷுவோடு தொழுகின்ற ஒரு வியாபாரி சமூகத்தில் இலாபம் உழைக்க வேண்டும் என்பதற்காக போதை வஸ்துக்களை வியாபாரம் செய்ய மாட்டார். சமூகத்துக்கு தீங்கு விளைவிக்கின்ற பொருட்களை வியாபாரம் செய்ய மாட்டார். இந்த குஷுவோடு தொழுகின்ற ஒரு அதிகாரி சமூகத்துக்கு அநியாயம் செய்ய மாட்டார். இந்த குஷுவோடு தொழுகின்ற ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனுடைய நேரத்தை திருட மாட்டார். இந்த குஷுவோடு தொழுகின்ற ஒரு ஒரு சமூக பிரஜையும் அல்லாஹுக்கு பயந்தவனாக ஏனைய நேரங்களையும் அமைத்துக் கொள்வார். ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் அல்லாஹுவை நான் நினைவு